பொங்கலன்று Draupathi 2 படம் ரிலீஸாக உள்ள நிலையில் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் படக்குழுவினரின் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் பல்வேறு சுவாரஸ்ய அனுபவங்களை படக்குழுவினர் பகிர்ந்து கொண்டனர்.
திரௌபதி பண்ணப்போ நான் அவருக்கு சம்பளம் கொடுக்கல, படம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கொடுத்தேன். இதுலேயும் சொல்லிட்டார், வழக்கம் போல் நான் சம்பளம் வேணாம், நீங்களும் அதே மாதிரி போய் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லிவிட்டு ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சிட்டு வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஷூட் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த வார்த்தை தான் இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் புள்ளி. அதை இப்போ வரைக்கும் சொல்கிறேன், அவர் இன்னும் ஒரு ரூபா சம்பளம் வாங்கலை இந்த படத்தில். அவ்வளோ பெரிய சப்போர்ட் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. நான் சொன்னேன், சார் இன்ஜூரிலாம் ஆகும், ஃப்ராக்சர்லாம் ஆகும் சார், ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது சார், முடி வளர்க்கணும்னு நீங்கள் வேறு எங்கேயும் போய் நடிக்க முடியாதுன்னு சொன்னேன். அது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அந்த முடியை வளர்த்து மலேசியா போய் சிலாத் கலையை கற்றுக்கிட்டு 3-4 மாதம் குதிரை பயிற்சி எடுத்து இந்த படத்தை வந்து அதுக்காக கத்தி சண்டைலாம் அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அவ்வளோ பெரிய டெடிகேட்டிவ் ஒரு ஆர்டிஸ்ட் அவர். Tamil Cinema வில் நல்ல நல்ல இயக்குனர்கள் என் மேலே இருக்கிற ஏதோ ஒரு தனிப்பட்ட ஏதாவது என் மேலே ஒரு கோவம் அதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் இல்லாமல் ரிச்சர்ட் சாரை நீங்கள் வந்து நல்ல நல்ல படங்களில் கேஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஹீரோ நிச்சயமாக கிடைக்க மாட்டார். அவ்வளோ டவுன் டு எர்த் அண்ட் அவ்வளோ ஆக்டிவான ஒரு ஹீரோ. 16 ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு இன்றைக்கி எத்தனை ஹீரோ இருக்காங்க தெரியல, அவர் இருக்கார் ரெடியாக. எம்கோனே பாட்டு வந்து சார் 2 டியூன் அனுப்புனார். நான் இந்த டியூனை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் தான் வந்து சிங்கர் சூஸ் பண்ணேன், நான் தான் லிரிக் ரைட்டரையும் சூஸ் பண்ணேன். எனக்கு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்தாரு. அது ஏதோ தெரியாதனமாக ஒரு தப்பு பண்ணிவிட்டேன். அதை இப்போ சரியும் பண்ணி பத்மலதா மேடம் பாட வச்சிட்டேன். இப்போ பத்மலதா மேடம் வாய்ஸில் தான் இந்த படம் வந்து தேட்டரில் சாங் வந்து வரப்போகுது. அவங்க தான் இப்போ உங்கள் முன்னாடி அறிமுகம் பண்ணி வச்சேன். நன்றி மேடம், பத்மலதா மேடம், ரொம்ப நன்றி. எங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழலில் நீங்கள் இந்த பாட்டு பாடி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
திரௌபதி பார்ட் 1 எந்த அளவுக்கு பண்ணிச்சோ இந்த படம் அதை விட நல்லா பண்ணணும்னு நாங்கள்லாம் நம்புகிறோம். நீங்களும் ட்ரெய்லர்லாம் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறோம். ஸோ எப்போ படம் ரிலீஸ் ஆகுதோ அப்போ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் க்ரூவை நம்பி வந்த இந்த படத்தில் வந்திருக்க எல்லாருக்குமே என்னோடய நன்றி, ப்ரொடியூசர் உள்பட.
ஹிஸ்டாரிக்கல் அண்ட் பீரியட் ஃபிலிம் பண்ணணுன்னு எல்லாத்துக்குமே ஒரு மியூசிக் கம்போசர் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பேஷன் இருக்கும். அண்ட் அந்த ஒரு சான்ஸ் எனக்கு இதில் கிடச்சிது. அண்ட் சாங்ஸும் because எனக்கு ஓவராலாக த்ரில்லர் அண்ட் ஆக்ஷன் பேஸ்ட் ஃபிலிம்ஸாகவே வந்துட்டு இருக்கும்போது எனக்கு இதில் ஒரு பயங்கரமான ஒரு 4 கைண்ட் ஆஃப் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கொடுத்தாரு. அண்ட் எம்கோனி மாதிரி ஒரு மெலடி ஓகே பண்ணதுக்கு I thank him. And it was a nice journey எனக்கு. அண்ட் Draupathi 2 அப்படிங்கிறது அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு வேல்யூ ஒன்று இருக்குது. அண்ட் அதுக்கு பின்னாடி நிறையா ஒரு கான்ட்ரவர்சிஸும் இருந்திருக்கு. பட் அதை தாண்டி இது வந்து சொல்லப்பட வேண்டிய ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு விஷயம் அப்படின்னு நானும் நம்புகிறேன். அண்ட்
ஃபஸ்ட்டாக சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே வாங்க, முடிஞ்ச ஒரு 2, 3, 5 கிலோ அதிகமாக போட்டுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து முதல் தடவை ஒரு டைரக்டர் என்கிட்ட இப்படி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா மற்றபடி எல்லா டைரக்டருமே இல்லை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கேரக்டருக்கு அப்படி தான் வேணும்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. பொங்கலுக்கு நம்ம தமிழ் வரலாறை பற்றி ஒரு படம் வருதுங்க, Draupathi 2. எல்லாரும் ஃபேமிலி கூட வந்து ஜான் 15க்கு வந்து தியேட்டரில் பாருங்கள்.